வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த பிரச்சனை வந்து ஒரு சில பேருக்கு வரலான்னு நினைக்கிறேன். என்கிட்டயே வந்து ஒரு சில பேர் வந்து இந்த சந்தேகம் கேட்டிருக்காங்க. நான் நேரில் கூட சொல்லி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நம்ம கமெண்ட்லேயே நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் இந்த மிஸ்டேக்கை கவனிச்சது இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு முழுமையாக சரி பண்ணிக்கிடுங்க. சின்ன மிஸ்டேக்காக இருக்கும்போது அந்த நெக்கோட வளைவுகள் வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த சின்ன பிரச்சனை கூட வராத அளவுக்கு நம்ம நெக்கோட வளைவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நார்மலாக லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து முன்பக்கம் லைனிங்கும் நல்ல கிளாத்தும் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது எப்பவும் போல் நம்ம டாட் எல்லாமே பிடிச்சி பட்டி தைக்கிறது, வி பட்டி, ஊக்கு பட்டி எல்லாமே தைச்சி எடுத்து வச்சுட போகிறேன். அதுக்கப்புறம் நான் அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து நமக்கு முதல்ல தெரியாது. தச்சு முடித்ததுக்கப்புறம் இது வந்து எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சில நேரங்கள் தோணும். அதை யாருக்கிட்ட போய் கேட்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கஸ்டமரே வந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து எனக்கு வளைவு சரியாக வரையில, நீங்கள் ஏன் இப்படி தைச்சிருக்கீங்க, முட்டை மாதிரி வந்திருக்கு, இந்த ஒடுங்கி வந்திருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த நெக்கோட வளைவு வந்து சரியாக வரலைன்னா அது நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் கூட இருப்போம். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது ரெண்டு கழுத்துமே ஒரே மாதிரி தான் வச்சு கட் பண்ணுவோம், ஒரே கட்டிங்கில் தான் கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் எப்படி அந்த இடத்துல மிஸ்டேக் வந்து அப்படின்னு நமக்கே தெரியாமல் இருக்கும். நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த வளைவில் நம்மளுக்கே கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சாலுமே அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருப்போம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் நேரில் கேட்டவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே முக்கியம். ரொம்ப நாளாக வீடியோ போடலை, சாரிங்க எல்லாருக்கும். நான் வந்து கொஞ்சம் இந்த வாய்ஸ் வந்து கொஞ்சம் சரியில்லை, உடம்பு சூழ்நிலைகள் அப்படி இப்படின்னு இருக்கிறனால கொஞ்சம் வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் அப்படி டைம் இல்லாமல் போயிட்டுருக்கு. முடிஞ்ச வரைக்கும் டெய்லியும் இல்லைன்னா ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு வீடியோவாவது கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. முடிய மாட்டேக்கு. கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேன். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கமெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. எனக்கு தான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு கூட டைம் கிடைக்கல. இப்போ நம்ம இந்த லைனிங் ப்ளவுஸில் டாட் எல்லாமே பிடிச்சதுக்கப்புறமா பட்டி வந்து தைச்சாச்சு. பட்டி தைச்சிட்டு ஒரு டைம் செக் பண்ணி பார்ப்போம் இல்லையா, அந்த உயரம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. அதில் வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லை, சரியாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஊக்கு பட்டி தைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வி பட்டி நம்ம எப்பவும் தைப்போம் பாருங்கள், அதே மாதிரி மெத்தடில் தைச்சிருக்கேன். எங்கள் ஏரியா சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் வரக்கூடிய அந்த பாடி சைடில் தான் நமக்கு வந்து எப்போவுமே ஊக்கு பட்டி வந்து வச்சு தைப்போம். வலது பக்கம் வரக்கூடியதில் வந்து வி பட்டி தைப்போம். இந்த மாதிரி இருக்கும். இன்னும் வெளியூர்லேருந்து வரக்கூடிய அளவு ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக தான் இருக்கும். வலது பக்கத்தில் ஊக்குப்பட்டியும் இடது பக்கத்தில் வி பட்டியும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு அந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த தையல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தைச்சி கொடுப்போம். நான் சொல்லக்கூடிய இந்த மிஸ்டேக் எதில் வரும் அப்படின்னா, அந்த ஊக்குப்பட்டி வந்து நம்ம மடித்து தையல் போடுறோம் பாருங்க, மேலே வந்து ஒரு காலிஞ்ச அளவுக்கு கிளாத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்பக்கமாக தானே மடிக்கிறோம். அதில் மடிக்கும் போது தான் அந்த இடத்துல தான் அந்த மிஸ்டேக் வரும். அதை நான் இன்னுமே உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். இப்போ நான் வி பட்டியும் தைச்சி முடிச்சிட்டேன். கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த இதிலேருந்து மேலே வரைக்கும் அந்த நுனி வரைக்கும் உயரம் என்னவோ கரெக்டாக தான் வரும். ஆனால் அந்த வளைவு வந்து லைட்டாக அவுட் ஆகுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சில பேர் கவனித்து கேட்பாங்க. நீங்கள் வலது பக்கத்தை பாருங்கள், அந்த வளைவில் வந்து நல்லா வளைவாக வந்த மாதிரி இருக்கும். இடது பக்கத்தை பாருங்கள், கொஞ்சம் அப்படியே வந்து ஊச்சியாக வர்ற மாதிரி இருக்கும். இந்த காரணம் என்னென்னா, நம்ம வந்து இதில் எக்ஸ்ட்ரா வந்து துணி வச்சு தைக்கிறோம் அந்த வி பெட்டியில். இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு கிளாத்தை வந்து அப்படியே மடித்து தானே உள்பக்கமாக தைக்கிறோம். அதனால இந்த வளைவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் இந்த மிஸ்டேக் வந்து இதில் வரும். நம்ம இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக உத்து பார்த்தீங்க அப்படின்னாவும் தெரியும். இது வந்து நான் எக்ஸ்ட்ரா தான் கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இதில் நம்ம வந்து அந்த வளைவு கம்மியாக இருக்குன்ட்டு சொன்னோம் இல்லையா, இப்போ தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த வளைவு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் அந்த இடத்துல லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு வளைச்சி அதை கட் பண்ணி விடுங்க. நான் வரைஞ்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த நுனி வந்து கரெக்டாக தான் இருக்குது. இந்த நுனிக்கு இங்கே வ அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ணணும். நுனியை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த வளைவு வரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு நம்ம வந்து அப்படி வளைச்சி இந்த இடத்த வந்து எடுத்து கட் பண்ணி விட்டோம்னாலே போதும். நம்ம ஏற்கனவே ஜாயிண்ட் தையல் போட்டதே வந்து உள் உள்ளே தான் இருக்கும். இந்த நம்ம கட் பண்ணியோம்ல அதுக்கு உள்ளே தான் இருக்கும். அதனால் துணி கூட பிரியாது. அந்த லேஸ் அந்த இடத்துல வந்து வளைச்சி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வளைவு வந்து ரொம்ப கரெக்டாக அந்த ரெண்டு பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி இருக்கும். வேணும் அப்படின்னா மட்டும் கட் பண்ணுங்கள், வேண்டாம் எனக்கு சரியாக தான் இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. ஒரு சில பேர் வந்து இதை அப்படி நேரடியாக கேட்பாங்க, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அவங்களுக்காக இந்த மாதிரி லைட்டாக சேஃப் எடுத்து தட்டி விட்டுக்கிடுங்க. இது வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸில் இன்னும் வேறு மாதிரி மெத்தடில் தைப்போம். அந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்கை கூட எப்படி சரி பண்ணேன்னு தெரியாமல் இருந்திருப்பீங்களே, உங்களுக்காக தான் அந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.